மகர லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. வெளியூர் குடியுரிமைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் 5 9ஆம் இடங்கள் தான். இந்த 5ஆம் ஆதிபத்தியத்திலே ராகுவோ கேதுவோ அல்லது மகரத்திற்கு அவயோகியான சந்திரன், சூரியன், ராகுவோ கேதுவோ அல்லது சூரியன், ராகுவோ கேதுவோ அல்லது சூரியன், 9ஆம் இடத்திலே ராகுவோ கேதுவோ அல்லது சூரியன், இந்த காம்பினேஷன் இருக்குன்னா ஜாதகர் பூர்வீகம் இல்லாம வெளியிடத்துலதான் குடியுரிமை வாங்கணும். ஸ்தானபலத்தை பொறுத்து பெருசா பண்றாரா சிறுசா பண்றான்றா சொல்லணும். அதுபோல 5 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் புதன் பகவானும், சுக்கிரனும் புதன் பகவானும் ஆதிபத்திய ரீதியிலே 6ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சரி, 12ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சரி, ஜாதகருக்கு வெளியூர் தூரதேச குடியுரிமை அமைப்புகளை கொடுக்கிறது. கண்டிப்பாக ஸ்தானபலத்தை பொறுத்து அங்க பெருசா இருக்கிறாரா குறைவா இருக்கிறாரா. அப்ப 5 9ஆம் இடங்களிலே ராகு கேது சூரியனுடைய தொடர்பு ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் சரி, 6 12ஆம் இடங்களிலே சுக்கிர புதனுடைய தொடர்புகள் இருந்தாலும் சரி, ஜாதகருக்கு ஆதிபத்திய ரீதியில வெளியூர் குடியுரிமைகளை கொடுக்க கடமைப்படுகிறது. வெளியூர் குடியுரிமைகளை கொடுக்க கடமை. இதுல 8ஆம் இடத்தையும் எடுத்துக்கலாம், 8ஆம் ஆதிபத்தியத்தையும் எடுத்துக்கலாம், 8 12ஆம் இடங்களை எடுத்துக்கலாம். எனினும் ஆதிபத்திய ரீதியில சிறப்பான பலனை கொடுக்கிறோம். ஏன்னா